ஏங்க பொட்டிக்காரப்பா, இங்க வாங்களேப்பா.
ஏன் சாமி?
தேங்காய் பொட்டி, தேங்காய் பொட்டி வாங்குற
இந்த ஊரால ஊருக்குள்ள என்னிடத்தில் பேசுவதற்கு ஒரு குஞ்சான குஞ்சு கூட காணுமே.
ஆஹா
அறுத்தா ஒரு டம்பா நம்ப அவ்வளவு குஞ்சு இருக்குது.
ஐயோ, நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
பாப்பா பாப்பா, நீ யாருக்கிட்டையும் போவானா?
அப்பா,
நம்ம தலைவர் என்னங்கிறாரு, அவர்கிட்ட போய் சொல்லு.
கொண்டு போடும் தாயாளி தாரமங்கலம் பைத்தான்ல எச்சல பேப்பர் போயிட்டு இருந்தான் அந்த பையன்.
தலைநாறு பக்கண்டாட்டு.
என்ன பொறுக்கிட்டு இருந்தான்?
எச்சல பேப்பரு.
எச்சல பொறுக்கிட்டு இருந்தானா?
ஆமா, அந்த பையன் நான் சாப்பிட்றதுக்கு போன ஹோட்டலுக்கு.
சரி.
அண்ணா எங்கண்ணா போறேன்னு கேட்டான்.
சரி.
நான் கூத்துக்கு போறேன் பாப்பண்ணேன். நானும் வரேன், எனக்கு இன்னும் கண்ணாலாம் ஆகலை, ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லி வண்டியில் வந்து ஏறிட்டான்.
அப்படியா?
கோமாளி வேஷம் போடாதப்பியா, நான் போடுறேன்னே. அவன் போட்டுட்டு நின்றுட்டு அருமையான பையன், அருமையாக பேசுவான்.
நல்லா பேசுவாரா? அப்படியா?
ஆமாம், அவனோட ஒரு நாய் குணங்குது.
நாய் குணமா?
ஆமாம், கிட்ட போனான்னு கப்புன்னு பிடிச்சிக்குவான்.
கடிச்சிட்டா என்ன பண்ணட்டும்? ஐயோ,
உஷாரா போகணும் அவன்கிட்ட.
டே கோமாளி வச்சு நீ போடுறியா? பாவத்தை நல்லா நான் வேணா போய் பாக்கட்டா?
எங்க மத்தாளக்காரர், பொட்டிக்காரர், கொள்ளக்காரர், உங்களை நம்பித்தான் போய் பாக்குறேன்.
போய் பாடுறாப்பா. ஆ போய் பாரு.
அட இறங்குடாப்பா, அட இறங்குடா,
இப்பதான் இறங்குது, இறங்குது, இறங்கிட்டே இருக்குது.
அட இறங்குடா, ஐயோ
கீழே விழுந்து போயிருந்தா.
இறங்குடா.
நேத்து கீழே போட்ட கழுத்து வலி இல்ல. நாட்டுக்காரங்க போ.
ஏன்னா மனுஷனாடா, ஒரு பொட்டை பிள்ளை வந்தா ஏன்னு கட்டுன்னு முடிச்சுக்கிறியா எப்படா?
எத்தனை வாட்டி பேசு? எப்படி?
ஒரு பொட்டை பிள்ளை வந்தா இவ்வளோ அடக்க சொக்கமா நம்ம நடந்துக்கணும்.
அதுக்கு
போன உடனே ஏன்னு கட்டி பிடிச்சிட்டா எப்படி அது?
நான் தான் யாருன்னு அவன் என்னத்துக்கு நிமித்தி விட்டு காட்டுறான்?
ஏய், அந்த பிள்ளைங்க வந்து அரியா பிள்ளைங்க அப்படிதான் நிக்குங்க.
என்ன நிமித்தி விட்டு காட்டுறதா?
நிமித்தியா காமிச்சாங்க, நீ தானே போய் சல்லு ஏறிக்கிட்ட.
என்ன
அட ஆளப்பாரு, மூஞ்ச பாரு, முகரை பாரு, அவளை பாரு, இவளை பாரு, ஆளு பாரு, தெல்ல வேறு பாரு, ஏத்தி பூத்தி எடுத்து தேழு எடுத்து தெல்ல வேறு நாடு வேறு தக்காளி கட்டில் பாரு, கொள்ளை பாரு, வீதி போடு, கொடக்காய் போடு, அங்க போடு, இங்க போடு, மத்தாளக்கார பொண்டாடி போடு, கொள்ளக்கார கூத்தியார் பண்ணு, பொட்டிக்கார மப்பால் பண்ணு, நக்கி நாதா வைத்த ஆளுக்கார வைத்த புண்டாய் வைத்த தெல்ல வேறு வைத்தது.
ஏய், கள்ளக்காட்டில் போனவங்கள, அரிக்காட்டில் போனவங்கள, சோளக்காட்டில் போனவங்க, ஏரியாவில் போனவங்க, அரி தேவடியா கண்டார ஒளி முண்டை.
ஐயோ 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 ஐயோ, மத்தாளக்கார அப்பா
ஏன் அது கள்ளக்காட்டில் போன தப்பு பார்த்தா?
ஏ நான் சொல்லி வச்சு
ஏய்
இப்படித்தான் அக்கிரமத்தில் அழிகிறானே.
ரத்தம் வருதுராட்டு. சோ என்ன அப்படி சத்தம்?
பாப்பா, கடவாய் ஒரு பல்ல அப்படியே உடச்சு விட்டுருவானே.
என்னங்க, பெண்களை கண்டால் உங்களுக்கு ரசிக்க தெரியாதா?
நாச்சிக்கோனே
என்னத்த வீட்டுல உங்க ஆயா சும்மா நச்சுக்கிட்டு கடை ஆளை பாருங்கடா.
என்ன வாய் இல்ல தோல் வாய்.
அண்ணா நீங்கள் பாடுவாயா? அண்ணா பாட்டு விடுவீங்களா?
பாட்டில் விட்டா கிழிச்சுக்கும்.
அண்ணா நீங்க பாடையில
நான் பாடையில மஞ்சத்தூள் வச்சு கட்டி போடுவாங்க.
என்ன பாடையில போகும்போது அண்ணா அது இல்ல, அழகான ஒரு பாடல், ரசிப்பு தன்மை.
ஆ ஆ ரசிப்பு தன்மையா அப்படின்னா
ஆமாங்க அண்ணா பாடல் பாடுவீங்களா?
பாடல்னா
உங்கள் பொன்னான வாய் திறந்து அழகான ஒரு பாடல் பாடுங்க.
பாட்டு.
ஆமா.
நான் பாட்டுக்குன்னே பிறந்தேன்.
அப்படியா?
ஆமா, சத்தியமாலும்.
நிஜமாலவேவா? பாடுங்களே தான்.
மஞ்ச மஞ்ச சீலாக்காரி மாபலத்தி கூடக்காரி, மஞ்ச மஞ்ச சீலாக்காரி மாபலத்தி கூடக்காரி, அமலத்தை பார்க்க பார்க்க கோமணத்தை தூக்குதடி ஜலந்தாரத்து காரி அடிகளி கரண்ட கூதி.
டேய் டேய்
உன்னெல்லாம் புளியில போட்டு வெளியே தான் மாரடிக்கணும். ஆளை பாருங்கடா. அண்ணா எனக்கு இந்த பாட்டெல்லாம் பிடிக்கல.
கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம், என் கனவுல நீ கண்ணத்தில தரிய மொத்தம், இந்த ஏரியாவில் யாரும் இல்லை ஒன்னாட்டம்.
டேய் டேய்
தேவதை
தேவையா?
தேவை
இப்படி அக்கிரமத்துல அழிஞ்சு பாரியே.
வேற பாட்டு பாட்டா?
அண்ணா வேற பாட்டு பாடுங்களே தான். மெதுவா
அவர் எம்ஜிஆர் பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு.
ஒரு கத்தி ஒன்று கொடுங்க, அறுத்து விடலாம்.
அடி குறுக்கு சிறுத்தவளே என்ன கரைச்சவள்,
டேய் என்னடா இது பாட்டு?
நாய்க்கு கேட்கறதுக்கு யாருமே இல்லையா?
இன்னைக்கு அவன் ஆனாயா மந்திரியாகிறான்.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா,
அடடடடா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வளர்த்து வைத்த கருணை
சரி,
டேய் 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 எங்கடா தெருமுழுகு அந்த மனுஷனே செத்து போனாரு.
பாரடா கண்ணா.
நிஜமாலுமே அடிக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஓ மாமா பையா,
பாட்டு பாடக்கூடாது, வாய் எப்படி கப்புன்னு
டேய்
உங்க அப்பாவை பார்த்தாலும் பயம், உங்க அம்மாவை பார்த்தாலும் பயம், உங்க அண்ணனை பார்த்தாலும் பயம், எனக்கு எப்ப கிடைக்கும் இந்த பழம்?
முடிக்கலாமா? ஏன் அந்த அளவுக்கு மாதிரி பேசுறாங்க. சரி
தெரு தெருவால இரண்டி தெருப்பாக இரண்டி தெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்ச தாங்குமா? கோயிலாண்ட வர சொன்னியே வந்தனே, குங்குமத்தை தர சொன்னியே தந்தனே, புருஷன்னு நான் நினைச்சேன் என்ன பூசாரியாக்கி புட்டியே. அடிக்கிட்ட வர சொன்னியே வந்தனே, மருத்தி போ சொன்னியே.
சரி சரி,
ஏ வீட்டுக்கு போடாது, இங்க வேணாம்டா, ஜனங்குதுடா.
நாயானவன் சொல்லுது கேளு.
என்னயா இப்ப என்ன பண்ணலான்னுக்கிற? அடியாத்தங்கிற உதயாத்தங்கிற போய் உட்கார மாட்டேன் கம்முன்னு.
பாவம் தான் நான் சொல்றேன்.
அண்ணா அவனு சம்பளம் அவங்க கொடுக்குறாங்க.
அட கேனையா,
ஆயா ஆயா அவளை எனக்கு கட்டி வையா.
ஏய் அம்மன்றா அந்த ஆயா உட்காந்து போய்.
நீ கட்டி வச்சு என்ன பண்ணுவ?
நம்ம வரிசைக்கு வேற.
சரி ஆயா, நீ என்ன கட்டிக்கிறியா?
தாயேலி ஏண்டா?
யாராண்டியா இருப்பாரு? ஏன்டா ராவடி?
ஆயா உங்க வீட்டுக்காரர் டைவர்ஸ் பண்ணி விட்டு என்ன கட்டிக்காயா?
நீ ரெடினா நான் ரெடி.
ரெடியா?
அப்பா.
யார் அடிதான் வரவா? பாத்தியா?
கண்ணம்மா, அப்படி இருந்தாலும் போனால் போகட்டும்.
போய் இருந்தாலும் போனால் போகட்டும்.
ஆண்களாய் பிறந்த அப்பன்மார்கள், பெண்களாய் பிறந்த அருமை தாய்மார்கள், பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவியர்களே, எங்கள் ஸ்ரீ சக்தி விநாயக நாடக சபா கலைக்குழுவின் சார்பாக முத்தான முதல் கண் வணக்கம்.
அப்பன்மார்களும் தாய்மார்கள் மாணவியர்களே, ஆயா ஆயா அந்த ஆயா சொன்னிச்சு, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் ஒன்னதான் கட்டிக்கிறேன். நீ சொல்ல,
இங்க என்னடா ஆயா கிட்ட நியாயம்?
நான் உங்களை லவ் பண்றேன். I love you.
ஆற ஐயா வரும்போது ஒரு விளக்கமாறு எடுத்துட்டு வந்துக்க மாட்டேன்.
உம்மா.
நிஜமாலுமே குண்டவாய் நிறைய விட்டுருக்கலாமே.
நான் உங்ககிட்ட சொன்னா விளக்கு மத்தல அடிப்பீங்கன்னு தான் அவங்ககிட்ட சொல்றேன்.
கட்ட விளக்கமா திரி பிடிச்சுன்னு ஒரு பக்கம் வந்து நிறைய விட்டுருவேன் எங்கிட்ட சொல்லிவிட்டீங்கன்னா தெரியுமா? செட்லயே மோசமான பொம்பளை நான் தான், தெரிஞ்சுக்கோ.
லோப்பர் கேஸு
அப்படி இருந்தாலும் இந்த தேராக இருந்திருக்கும் தெய்வீக சபையிலே அரங்கேற்றம் செய்துள்ள நாடகம் என்னடி?
இருந்தாலும் ஆமா, இன்னைக்கா தூக்கு ராணி அமிர்தராஜா.
உண்மைதான். அது நாளைக்கு நீயும் உங்க வீட்டுக்காரையும் உங்க வீட்டுல ஆடுவீங்க. இன்று இங்கே வைத்துள்ள நாடகம் என்ன?
அது எனக்கு என்ன தெரியும்?
ஏய்,
எல்லாத்துக்கும் முன்ன யார் வந்தது?
நான் தான்
அவனே தான்
நீ தானே சொல்லணும்.
நான் மட்டும் தான் சம்பளம் வாங்க. நீங்க என்ன மண்ணி அள்ளிட்டு போறீங்க? சொல்லுங்களேன்.
நீ சொல்லுடா பையா.
அதே தான்
இங்கதான் மணி ஆடுறாங்க.
எதான்
நீ தானே முன்ன வந்த.
மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய அர்ஜுனன் வில்வளைப்பு பாஞ்சாலி திருமணம்
விளங்கக்கூடிய
ஏய்,
அந்த நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்க.
அப்படின்னா
உன்னையே விடுவாங்க உன்னை.
நெசமாலுமேவா? அந்த நாடகத்துல என்ன வச்சு ஆடிட்டு இருக்குது?
ஏய்
இப்பதான் சீதை ஆடுறா. அடுத்தது ராமர் வருவாரு, அதுக்கப்புறம் லட்சுமணர்.
ஏண்டா மகாபாரதத்துல சீதை எங்க இருந்து வர?
ஸ்கிரீன்ல இருந்து தான்.
ஏன்டா பையன் இப்படி அக்கறத்துல அழிஞ்சு போற? நீ என்ன ஆச்சமாய்த்தான் போவ தெரியுமா?
நாளைக்கு மாச்சமா போற, நீ தான் மாச்சமா போவ.
நீ எல்லாம் உருப்படி இல்லாத போயிருவ, நீ எல்லாம் விளக்காம போயிருவ, நீ எல்லாம் இப்படியே போயிருவ.
நான் என்னத்துக்கு ஒரு படியா வரேன், அஞ்சாறு படியா வரேன். வளகாப்புக்கா? அப்படி இல்லை, இதை இப்படி போகணும். சால்னா
இந்த சாமி உங்க கண்ணுக்கெல்லாம் ஒரு கரண்டி என்ன தராது
கொடுக்கறதா கொடுக்குறாரு, ஒரு 5-6 லிட்டரா கொடுக்க சொல்லி என்ன
என்னத்துக்கு?
பலகாரம் சொல்றேன்.
ஏ, அந்த நாள்ரா உன்னை மேல தூக்குறானா?
ஏய், உன்னை மேலோகத்துக்கு கொண்டு போற என்னைடா தாயேலி.
அப்படியே சொல்ற?
ஆமா.
சரி
கண்ணம்மா, அப்படி இருந்தாலும் இன்று வைத்துள்ள நாடகம் என்னடி?
இருந்தாலும் இன்னைக்கா சக்தி புராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய சீதை வனவாசம்.
பாகமாக விளங்கக்கூடிய பல்லு மேல அடிச்சா பல்லு 14 சில்லற காசு கீழே கொட்டி போயிரும்.
சொல்லுடி, தான் சம்பளம் வாங்கல எனக்கு தெரியாது, தண்ணி குடிச்சு விட்டு வந்துடுறேன்.
இன்று வைத்துள்ள நாடகம் என்ன தெரியுமா? கண்டன் கார்கோடகன், கண்டன் கார்கோடகன் சண்டை அல்ல என்றால் வள்ளி நடவடி எடுத்தல்.
எடுத்தல்.
இந்த நாடகத்திலே நான் யார், என்னுடைய பேர் என்ன?
யாரு பேர் என்ன?
வந்து நிற்கிறேன் வா.